அட்லாண்டா ட்ரிப்பில் நாங்கள் அட்லாண்டா டவுன் டவுன் போயிருந்தோம். அன்னைக்கு செம்ம வெதருங்க. மழை அவ்வளோ அழகாக இருந்தது. வானம் என்னும் தோட்டத்திலிருந்து உதிரும் நிறமில்லா பூக்கள் இந்த மழை துளிகள் அப்படின்னு கவிதை சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. யாரை கண்டு அந்த நாணம்னு தெரியல. அடுக்குமாடி கட்டடங்கள்லாம் மேகத்துக்குள்ளாக மறைந்திருந்தது. இவ்வளோ அழகான ஒரு மாலை பொழுதுல மழையோடு சேர்ந்து நமக்கு தேநீர் கண்டிப்பாக வேணும். எப்படி இசைஞானியும் இசையும் பிரிக்க முடியாதோ அதே போல் தான் மழையும் தேநீரும். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஜார்ஜியா அக்வாரியம். இதுதான் யூஎஸ்ஏலே பெரிய அக்வாரியம், உலகத்திலே ஆறாவது பெரிய அக்வாரியம். அது பக்கத்திலே கொக்கோ கோலா ஃபேக்டரியும் இருக்கு. டவுன் டவுன் சுற்றி பார்த்துட்டு நாங்கள் டீ குடிக்க போலான்னு சாலிமார் கபாப் ஹவுஸ் போயிருந்தோம். இது இஸ்லாமிய சகோதரர்களின் புனித மாதமான ரமலான் மாதம் இஃப்தார் நோன்பு திறக்கிற நேரம் நாங்கள் போயிருந்தோம். இஃப்தார் நோன்பு திறக்கிறதுக்காகவே இங்கே பஃபெட் ரன் பண்ணுறாங்க. அக்கம் பக்கத்தில் நோன்பு வச்சவங்க வந்து வேலை முடிஞ்சுட்டு இங்கே வந்து திறந்துட்டு போவாங்க. பேரிச்சம்பழம் இல்லாமல் திறக்க மாட்டாங்க. ப்ளஸ் ஃப்ரூட்ஸு, சாலட் எல்லாமே வச்சுருந்தாங்க. சிக்கன் பிரியாணி இருந்தது. சிக்கன் பிரியாணி பார்க்கறதுக்கு நல்லா ஹைதராபாத்தி ஸ்டைலில் இருந்தது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆனியன் சமோசா, கிரேவி நிறையா வச்சுருந்தாங்க. வெஜ் கிரேவி, நான்வெஜ் கிரேவியும் இருந்தது. சிக்கன் தந்தூரி வச்சுருந்தாங்க. மட்டன் சாப்ஸ் எல்லாமே அன்லிமிட்டெடுங்க. வெஜிடேரியனுக்காக சமோசா, வெஜ் பகோடா, நான்வெஜ் அந்த பக்கம் போடான்னு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், நான் இவ்வளவும் வந்து பஃபெட்டில் வருது. அன்லிமிட்டடாக எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். லெமனேடும் அன்லிமிட்டடாக பஃபெட்டில் வருது. ஆனால் நம்ம இங்கே வந்து இன்றைக்கி பஃபெட் சாப்பிடல. நம்ம வந்தது வந்து டீயும் மேங்கோ லஸ்ஸியும் வாங்கிட்டு போகலான்னு வந்தோம். டீயும் மேங்கோ லஸ்ஸியும் ரொம்ப நல்லா இருந்தது.
தீரா, லஸ்ஸி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஐயோ, இருமல் வந்துச்சா? அதுதான் சில்லு குடிக்கூடாதுன்னா கேட்கணும்.